பரமஹம்ச யோகானந்த 1893 1952 இந்தியாவின் புகழ்பெற்ற ஆன்மீகவாதி, யோகி மற்றும் துறவி ஆவார். அவர் கிரியா யோகா தியான முறையை மேலை நாடுகளில் பரப்பிய முதல் இந்தியராக கருதப்படுகிறார். அவர் 1917இல் யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியா மற்றும் 1920இல் செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப் ஆகிய அமைப்புகளை நிறுவினார். அவரது புகழ்பெற்ற நூல் ஒரு யோகியின் சுயசரிதை, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி, ஆன்மீக இலக்கியத்தில் முக்கியமானதாகும். இந்த நூல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு கிடைக்கிறது. அவரது போதனைகள் கிரியா யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக ஒற்றுமையை மையமாக கொண்டவை. அவர் மனிதனின் நிரந்தர தேடல், மேன்ஸ் இட்டர்னல் குவெஸ்ட் மற்றும் ஒளியுள்ள இடத்தினில், வேர் there is light போன்ற நூல்களிலும் தனது ஆன்மீக கருத்துகளையும் பகிர்ந்துள்ளார். தமிழில் கிரியா யோகா மற்றும் யோகானந்தரின் போதனைகள் குறித்து மேலும் அறிய கிரியா யோகா தமிழ் என்ற பாட்காஸ்டை கேட்கலாம். அவரது வாழ்க்கை மற்றும் போதனைகள் ஆன்மீக தேடலில் ஈடுபட விரும்பும் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றன.